الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله ونشهد أن سيدنا ومولانا محمدا صلى الله عليه وسلم تسليما كثيرا كثيرا. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الله عنده علم الساعة. وقال النبي صلى الله عليه وسلم: المهدي من عترتي من ولد فاطمة، أو كما قال عليه الصلاة والسلام. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. கண்ணியத்திற்கும் மரியாதைக்கு முறைத்தான அல்லாஹுவின் நல்லடியார்களே, தீனுல் இஸ்லாம் என்பது ஐந்து விஷயங்களை ஒன்று சேர்த்தது. முதலாவது அகாயித், நம்பிக்கைகள்.
இரண்டாவது இபாதாத், வணக்க வழிபாடுகள். மூன்றாவது முஆமலாத், கொடுக்கல் வாங்கல். நான்காவது முஆஷராத், குடும்ப வாழ்க்கை. ஐந்தாவது அஹ்லாக், பண்பாடுகள். இதிலே முதலாவது நம்பிக்கைகள் என்பதாக சொல்லப்படும் அல்லாஹுவை பற்றி நம்புவது, அல்லாஹுடைய ரசூலை பற்றி நம்புவது, அல்லாஹுடைய வேதங்களை பற்றி நம்புவது. அந்த வரிசையிலே தீனுல் இஸ்லாத்தினுடைய மிக முக்கியமான நம்பிக்கையில் ஒன்று, இந்த உலகம் ஒரு நாள் அழிந்துவிடும், அதற்கு கியாமத்து நாள் என்பதாக சொல்லப்படுவது ஒன்று. குர்ஆனிலேயும் ஹதீஸிலேயும் சாஅத் என்ற வார்த்தை பயன்படுத்தப்பட்டுள்ளது. கியாமத்து நாள், உலக அழிவு நாள். இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் உலகம் ஒரு நாள் அழியும் என்பதுதான் நம்பிக்கை. இந்த உலகம் என்று அழியும், இதற்கான அறிவு இல்ம் நபிமார்களுக்கும் கிடையாது, வலிமார்களுக்கும் கிடையாது, சஹாபாக்களுக்கும் கிடையாது, யாருக்கும் தெரியாது இந்த உலகம் என்றைக்கு அழியும் என்பதாக. அதனுடைய இல்மை அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா மட்டுமே வைத்திருக்கிறான். இன்னல்லாஹ இன்தஹு இல்முஸ் ஸாஅதி, நிச்சயமாக அல்லாஹ் அவனுக்கே உரியது கியாமத்து எப்பொழுது வரும் என்பது. உலகம் அழியும் என்பது சத்தியமானது, உண்மையானது. அதை யாரும் மறுத்தால் அவர் மூமினாக இருக்க முடியாது, முஸ்லிமாக இருக்க முடியாது. அதே நேரத்திலே அது என்று அழியும் என்ற இல்மும் யாருக்கும் கிடையாது. இதையும் நம்ப வேண்டும்.
ஆனால் அதே நேரத்திலே உலக அழிவு நாளுடைய நெருக்கத்திலே என்ன என்ன ஏற்படும், இதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தந்திருக்கிறார்கள். ஹதீஸுடைய விரிவுரையாளர்கள் கியாமத்துடைய அடையாளங்கள் என்ற பெயரிலே கியாமத்துடைய நெருக்கத்திலே ஏற்படக்கூடிய சில விஷயங்களை கியாமத் நாளுடைய அடையாளங்கள் என்பதாக வகைப்படுத்துகிறார்கள். சில அடையாளங்களை சிறிய அடையாளங்கள் என்பதாகவும், சில அடையாளங்களை கியாமத்து நாளுடைய பெரிய அடையாளங்கள் என்பதாகவும் அறிமுகப்படுத்துகிறார்கள், வகைப்படுத்துகிறார்கள். அந்த வகையிலே பார்க்கும் பொழுது சிறிய அடையாளங்கள் எல்லாம் ஏற்பட்டதற்கு பிறகு அடுத்து அடுத்து பெரிய அடையாளங்கள் இந்த உலகத்திலே ஏற்படும். அதிலே முதன்மையாக முஹத்திஸுகள், ஹதீஸுடைய ஆய்வாளர்கள் சொல்கிறார்கள், மஹதி அவர்களுடைய வருகை எப்படி கியாமத்துடைய நெருக்கத்திலே ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வருவார்களோ, ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வருகைக்கு முன்பதாக மஹதி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய வருகை இருக்கும். மிகப்பெரிய அடையாளங்களிலே முதல் அடையாளமாக இது இருக்கும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல்வேறு ஹதீஸுகளிலே மஹ்தி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய அடையாளம் குறித்து மிக அழுத்தமாக, தெளிவாக, உறுதியாக சொல்லி காண்பித்திருக்கிறார்கள். ஒரு ஹதீஸில் இப்படி சொல்லுவார்கள், லவ் லம் யப்க மினத் துன்யா இல்லா யௌமுன், உலகம் முடிவதற்கு ஒரே ஒரு நாள் தான் இருக்கிறது, இன்னும் மஹ்தி அவர்கள் வரவில்லை என்று சொன்னால் அந்த ஒரு நாளை அல்லாஹ் நீட்டிக்க வைப்பானா மஹ்தி அவர்களுடைய வருகைக்காக வேண்டி. ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வருவது உண்மை என்பதை போல மஹ்தி அவர்களுடைய வருகையும் உண்மையானது என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பிப்பார்கள். நம்முடைய ஈமானுடைய ஒரு அங்கம் நிச்சயமாக மஹ்தி அவர்கள் வருவார்கள். பலர்கள் மஹ்தி அலைஹிஸ்ஸலாம் என்பதாக சொல்வது உண்டு. அலைஹிஸ்ஸலாம் என்பதாக சொல்லக்கூடாது என்பதாக கிதாபுகளிலே பதிவு செய்கிறார்கள். அலைஹிஸ்ஸலாம் என்ற வார்த்தை நபிமார்களுக்கு மட்டும் சொல்லப்படக்கூடிய வார்த்தை. ஹஸரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் என்பதாக சொல்கிறோம்.
இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் என்பதாக சொல்கிறோம், மூசா அலைஹிஸ்ஸலாம் என்பதாக சொல்கிறோம். பலர்களும் தவறுதலாக மஹ்தி அலைஹிஸ்ஸலாம் என்பதாக சொல்வது உண்டு. மஹ்தி அவர்கள் நபி அல்ல, அவர்கள் இந்த உம்மத்திலே தோன்றக்கூடிய வரக்கூடிய ஒரு முக்கியமான நல்லடியார் அவர்கள். அவர்களை கொண்டு அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா மிகப்பெரிய சீர்திருத்தத்தை கியாமத்து நாளுக்கு முன்பதாக அல்லாஹ் ஏற்படுத்துவார். மஹ்தி அவர்களுடைய வருகை உண்மையானதாக இருக்கும் பொழுது பலர்களும் கூட கியாமத்து நாளுக்கு முன்பதாக பொய்யர்களாக உருவாகுவார்கள். தன்னை மஹ்தி என்பதாக வாதிடுவார்கள். சில நாட்களுக்கு முன்பதாக கூட சென்னையிலே ஒரு ஆலிம், நான் மஹ்தியாக வருவதற்கான அறிகுறிகள் உண்டு, நான் கனவு பார்த்தேன், அதனுடைய விளக்கம் இப்படித்தான் என்பதாக அவராக தன்னையே மஹ்தி என்பதாக சொல்லிக் கொண்டதை தாங்கள் எல்லாம் அறிந்திருப்பீர்கள். மஹ்தி அவர்களுடைய வருகையை நம்புவது ஈமானுடைய ஒரு அங்கமாக இருக்கும் பொழுது அது குறித்த விஷயங்களை மோமின்கள் விளங்கி வைப்பது கடமையான ஒன்று. மஹ்தி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் யார், அவர்கள் எப்பொழுது வருவார்கள்? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக விரிவாக விளக்கமாக மஹ்தி என்பவர்கள் யார், உண்மையிலேயே மஹ்தி என்பது அவர்களுடைய பெயர் அல்ல. ஆனால் ஹதீஸிலே மஹ்தி என்பதாகத்தான் பெரும்பாலான ஹதீஸுகளிலே சொல்லப்படுகிறது. அதே நேரத்திலே அது பெயரல்ல என்பதையும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மஹ்தி அவர்களுடைய உண்மையான பெயர் என்ன என்பதையும் சொல்லியிருக்கிறார்கள். மஹ்தி அவர்களுடைய பெயர் என்னுடைய பெயராக இருக்கும். மஹ்தியாக யாரை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வருவார்கள், கியாமத்து நாளுக்கு முன்பதாக அவர்களுடைய வருகை உண்மையானது என்பதாக சொன்னார்களோ அவர்கள் குறித்து அவர்களுடைய பெயர் என்ன, அவர்கள் எந்த வம்சத்தை சார்ந்தவர்கள், அவர்கள் எந்த நேரத்திலே இந்த உலகத்துக்கு வருவார்கள், எல்லா விஷயங்களையும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸிலே சொல்லியிருக்கிறார்கள். மஹ்தி அவர்களுடைய பெயர் குறித்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அவருடைய பெயர் என்னுடைய பெயராக இருக்கும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பெயர் முஹம்மது, அந்த மஹ்தி என்பவர்களுடைய பெயரும் முஹம்மது தான்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படியும் சொல்வார்கள், அந்த மஹ்தியுடைய தகப்பனாருடைய பெயரும் என்னுடைய தகப்பனாருடைய பெயரும் ஒன்றாக இருக்கும். என்னுடைய தந்தையினுடைய பெயர் அப்துல்லா, அந்த மஹ்தி அவர்களுடைய தந்தையினுடைய பெயரும் அப்துல்லா. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பெயர் முஹம்மது பின் அப்துல்லா என்று சொன்னால், அப்துல்லா அவர்களுடைய மகனார் முஹம்மது என்று சொன்னால் மஹ்தி என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யாரை குறிப்பிடுகிறார்களோ அவர்களுடைய தந்தையினுடைய பெயர் அப்துல்லா, அவர்களுடைய மஹ்தி அவர்களுடைய பெயர் முஹம்மது, முஹம்மது பின் அப்துல்லாஹ் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். தாயினுடைய பெயர் என்ன ஹதீஸிலே சொல்லப்படவில்லை என்று சொன்னாலும் கூட முஹத்தீசுகள் சொல்கிறார்கள், அவர்களுடைய தாயாருடைய பெயரும் ஆமினாவாகத்தான் வரும். பெருமானார் அவர்களுடைய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பெயர் முஹம்மது, நாயகத்தினுடைய தந்தையினுடைய பெயர் அப்துல்லா என்பதாக பெருமானார் அவர்களை சொல்லி இருக்கும் பொழுது நாயகத்தினுடைய தாயினுடைய பெயர் என்னவோ அதே பெயர்தான் மஹ்தி அவர்களுடைய பெயராக இருக்கும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அவர்கள் எந்த வம்சத்தை சார்ந்தவர்களாக இருப்பார்கள். இன்று இருக்கக்கூடிய தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒரு மனிதர் நான் மஹ்தியாக வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது என்பதாக குழப்பத்திலே மக்களை ஏற்படுத்தும் பொழுது நம்முடைய ஈமானை நாம் சரி செய்ய பாதுகாக்க கடமைப்பட்டிருக்கிறோம். யாரெல்லாம் தன்னை மஹ்தி என்பதாக சொல்கிறார்களோ அவர்களை எல்லாம் நம்பிவிடக்கூடாது. நான் ஈசா என்பதாக சிலர்கள் சொல்வார்கள். மிர்சா குலாம் காதியானி என்பவன் முதலாவதாக சொன்னான், தன்னை மஹ்தி என்பதாக சொன்னான். இரண்டாவதாக சொன்னான், தன்னை ஈசா என்பதாக சொன்னான். மூன்றாவதாக சொன்னான், நான் தான் கடைசி நபி என்பதாக. நஊது பில்லா. அவனுடைய மௌத்து கேவலமான முறையிலே இருந்தது. அதனால் நாம் கவனிக்க வேண்டிய விஷயம், நம்முடைய ஈமானை பாதுகாக்க வேண்டும். கியாமத்து நாளுடைய நெருக்கத்திலே என்ன என்ன ஏற்படும் என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகையில், மஹ்தி அவர்களுடைய வருகையும் ஒன்று, அவர்களுடைய பெயர் முஹம்மது, அவர்களுடைய தந்தையினுடைய பெயர் அப்துல்லா, முஹம்மது பின் அப்துல்லா என்பதாக அவருடைய பெயர் இருக்கும் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டு சொல்வார்கள், அந்த மஹ்தி அவர்கள் எந்த வம்சத்தை சார்ந்தவர்களாக இருப்பார்கள்? என்னுடைய குடும்பத்தை சார்ந்தவர்களாக இருப்பார்கள். ஃபாத்திமாவுடைய வம்சத்தை சார்ந்தவராக இருப்பார்கள். மஹ்தியாக வர இருப்பவர் என்னுடைய மகள் ஃபாத்திமாவுடைய வம்சத்தை சார்ந்தவராக இருப்பார் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள். அல் மஹ்தி மின் இத்ரதி மின் உல்தி ஃபாத்திமா. மஹ்தி என்பவர் எனது குடும்பத்திலே என்னுடைய மகள் ஃபாத்திமாவுடைய வம்சத்தை சார்ந்தவராக இருப்பார் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள். மஹ்தி அவர்களுடைய தந்தை ஹசன் அவர்களுடைய அலி ரதியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஃபாத்திமா ரதியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய ஒரு மகனார் ஹசன் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய வம்சத்தை சார்ந்தவராகவும், மஹ்தி அவர்களுடைய தாயார் ஃபாத்திமா ரதியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய இன்னொரு மகனார் ஹுசைன் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய வம்சத்தை சார்ந்தவராகவும் இருப்பார்கள் என்பதாக முஹத்திஸுகள், வரலாற்று ஆய்வாளர்கள், ஹதீசுக்களை வல்லுநர்கள் குறிப்பிடுகிறார்கள். எந்த நாட்டை சார்ந்தவராக இருப்பார்? இந்தியாவை சார்ந்தவராக இருக்க மாட்டார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மஹ்தி அவர்கள் மதீனாவை சார்ந்தவராக இருப்பார் என்பதாக ஹதீஸிலே குறிப்பிடுகிறார்கள். அல் மஹ்தியு மௌலிதுஹு பில் மதீனா. மஹ்தி அவர்களுடைய ஊர் மதீனாவாக இருக்கும் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுவார்கள். ஒரு தனி மனிதர், அவர் ஈமானை சார்ந்தவராக இருப்பதின் காரணமாக அவரை நம்புவது, அவருடைய வருகை உண்மையானது என்பதாக நம்புவது ஈமானுடைய ஒரு அங்கமாக இருப்பதின் காரணமாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மஹ்தி அவர்களுடைய பெயர், அவருடைய தந்தையுடைய பெயர், அவருடைய ஊருடைய பெயர், அவர் எந்த நேரத்திலே வருவார் என்பதையும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். உலகம் முழுவதும் அநியாயமாக இருக்கும், உலகம் முழுவதிலேயும் அநீதம் நடக்கும். அநீதத்தை விளங்குவதாக இருந்தால் பலஸ்தீனத்தில் இன்று என்ன நடக்கிறது? எந்த உயிருக்கும் மரியாதை கிடையாது, குழந்தைகளுக்கு மரியாதை கிடையாது, பெண்களுடைய உயிருக்கு எந்த மதிப்பும் கிடையாது. அவ்வளவு தூரம் கொடூரமான முறையிலே பலஸ்தீனத்திலே மக்கள் கொல்லப்படுகிறார்கள். இது அங்கு மட்டும்தான் நடக்கிறது, இன்னும் ஒரு சில இடங்களிலே நடக்கிறது. இதே நிலை உலகம் முழுவதும் நடக்கும். ஒரு மனிதன் இன்னொரு மனிதனை எப்படி கொலை செய்யலாம் என்பதாக எந்த சிந்தனையினே வாழ்வான், அந்த அளவிற்கு உலகம் போய் கொண்டிருக்கும். இஸ்லாம் அழிவை நோக்கி சென்று கொண்டிருக்கும். இஸ்லாத்துடைய வளர்ச்சி முடிந்து இஸ்லாம் அழிக்கப்படக்கூடிய நிலையிலே சென்று கொண்டிருக்கும். அல்லாஹ் என்பதாக ஒருவன் சொன்னால் அவன் அங்கு கொல்லப்படுவான். இந்த நிலை உலகத்திலே ஏற்படும். அல்லாஹ் என்பதாக ஒரு மனிதன் சொன்னால் அவன் அங்கே கொல்லப்படுவான் அல்லாஹ் என்று சொன்னதற்காக வேண்டி. அவ்வளவு தூரம் உலகம் முழுவதும் இஸ்லாம் அழிக்கப்படக்கூடிய நிலையிலே, இஸ்லாம் இல்லாமல் ஆக்கப்படக்கூடிய ஒரு நிலை வரும். எங்கு பார்த்தாலும் அநீதம் நடந்து கொண்டிருக்கும். அந்த நேரத்தில் தான் மதீனாவிலே அரபுகளுடைய தலைவராக ஜனாதிபதியாக இருந்த ஒரு மனிதர் கொல்லப்படுவார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக விளக்கமாக சொல்கிறார்கள் மஹ்தி அவர்களுடைய வருகை குறித்து. மதீனாவிலே பொறுப்பாக இருந்த ஒரு ஹலீஃபா அவர் கொல்லப்படுவார். மக்கள் எல்லாம் யோசிப்பார்கள், யாரை ஹலீஃபாவாக ஆக்குவது? மஹ்தி என்பவர் தன்னை ஹலீஃபாவாக ஆக்குங்கள் என்பதாக மக்களிடத்தில் சொல்லக்கூடியவராக இருக்க மாட்டார். மதீனாவிலே ஹலீஃபா அவர்கள் கொல்லப்படும் பொழுது மக்கள் எல்லாம் குழப்பத்தில் இருப்பார்கள். அடுத்து ஹலீஃபாவாக மோமின்களுடைய பொறுப்புதாரியாக யாரை கொண்டு வருவது? அந்த நேரத்திலே அந்த மதீனாவிலே இருந்த ஒரு மனிதர் ரகசியமாக மக்காவிற்கு வருவார். பிரயாணம் செய்து மக்காவிற்கு வந்து விடுவார். அங்கு வந்து கஅபத்துல்லாவுக்கு அருகில் அவர் இருந்து கொண்டிருப்பார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மஹ்தி அவர்களுடைய பெயரையும் சொல்லியிருக்கிறார்கள், மஹ்தி அவர்களுடைய தந்தையினுடைய பெயரையும் சொல்லியிருக்கிறார்கள். அவர்களுடைய முகத்தினுடைய அடையாளத்தையும், மூக்கு பெரியதாக இருக்கும், முகம் இந்த அமைப்பிலே இருக்கும் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி இருப்பார்கள். அந்த வகையிலே உள்ள ஒரு மனிதர் மதீனாவில் இருந்து பெறப்பட்டு மக்கா வந்து விடுவார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், ஒரே நாளிலே அந்த மஹ்தி என்பவரை அல்லாஹ் தகுதி மிக்க தலைவராக அல்லாஹ் உருவாக்குவார். ஒரே இரவிலே முழு இஸ்லாமிய உம்மத்துக்கும் தலைமை தாங்கக்கூடிய ஒரு தகுதியை அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா மஹ்தி அவர்களுக்கு கொடுப்பான் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள். மதீனாவில் இருந்து மக்கா வந்த மஹ்தி அவர்கள் கஅபத்துல்லாவிற்கு அருகிலே இருக்கும் பொழுது அங்குள்ள மக்கள் எல்லாம் பார்ப்பார்கள். அந்த மக்களுக்கு அவர்களை பற்றி தெரிந்து கொள்வார்கள். இவர்தான் பெருமானார் அவர்கள் சொன்ன அந்த மஹ்தி. பெயர் கேட்பார்கள், முஹம்மது என்பதாக சொல்வார்கள். தந்தையினுடைய பெயர் கேட்பார்கள், அப்துல்லாஹ் என்பதாக சொல்வார்கள். உடனடியாக அவரிடத்திலே பையத்து செய்வார்கள், நீங்கள் தான் இனிமேல் எங்களுடைய ஹலீஃபா. முஹம்மது பின் அப்துல்லாஹ் என்பது அந்த மஹ்தி அவர்களுடைய பெயர். கியாமத்து நாளுடைய நெருக்கத்திலே வர இருக்கிறார்கள். கியாமத்துடைய ஒரு அடையாளம் மஹ்தி அவர்கள்.
அவர்களிடத்தில் பையத்து செய்வார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், அன்று முதன்மையாக பையத்து செய்யக்கூடிய நபர்களுடைய எண்ணிக்கை முன்னூத்தி பதிமூன்றாக இருக்கும். பத்ரிலே கலந்து கொண்டார்களே அந்த சஹாபாக்களுடைய எண்ணிக்கை கொண்ட மக்கள் முதன்மையாக மஹ்தி அவர்களிடத்திலே பையத்து செய்வார்கள். அதற்கு பிறகு தகவல் எல்லாம் பரவும். அரபு நாடுகளில் இருந்து கூட்டம் கூட்டமாக அவர்களிடத்திலே வந்து பையத்து செய்வார்கள். அது கடைசியாக மஹ்தி அவர்கள் முஸ்லிம்களுடைய ஹலீஃபாவாக ஆக்கப்படுவார்கள். அதற்கு பிறகு இன்று சிதறி கிடக்கக்கூடிய இந்த அரபு நாடுகள் எல்லாம் அரபு தலைவர்கள் எல்லோரையும் மஹ்தி அவர்கள் ஒன்று சேர்ப்பார்கள். மிகப்பெரிய படை உருவாகும். மஹ்தி அவர்களுடைய தலைமையிலே இஸ்லாத்துடைய எதிரிகள் அழிக்கப்படுவார்கள். பல்வேறு இடங்களில் இருக்கக்கூடிய இஸ்லாத்துடைய எதிரிகள் அழிக்கப்படுவார்கள். இஸ்லாம் வளர்ச்சி அடையும். அந்த நேரத்தில் தான் தஜ்ஜாலுடைய வருகை இருக்கும். தஜ்ஜாலை அழிப்பதற்காக வேண்டி மஹ்தி அவர்கள் பெரும் படையை திரட்டுவார்கள். மஹ்தி அவர்களுடைய படைக்கு அல்லாஹ் இவ்வளவு சக்தியை கொடுப்பானாம். வாளை கொன்று வெற்றி அடைய வேண்டிய அவசியம் கிடையாது. ஒரே வார்த்தை சொல்வார்களாம் அந்த படைகள், லா இலாஹ இல்லல்லாஹ் வல்லாஹு அக்பர். மஹ்தி அவர்களுடைய படையில் இருக்கக்கூடிய படை வீரர்கள் சொல்லக்கூடிய வார்த்தை இது, லா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர். இந்த வார்த்தையை சொல்லியே மஹ்தி அவர்களுடைய படை வெற்றி அடையும். ஒவ்வொரு நாட்டிலேயும் வெற்றி அடைவார்கள். கடைசியாக ஒரு நாட்டை வெற்றி அடைந்து கனிமத்தை பங்கிடும் பொழுதுதான் ஷைத்தான் சப்தமிடுவானாம், தஜ்ஜால் வந்து விட்டான் என்பதாக. மஹ்தி அவர்களுடைய வருகைக்கு பிறகு அவர்களுடைய ஆட்சி ஒன்பது ஆண்டுகள் நடக்கும். மஹ்தி அவர்கள் அமீராக முஸ்லிம்களுடைய தலைமை பொறுப்பை ஏற்பார்கள், ஹலீஃபாவாக பதவி ஏற்பார்கள். அதற்கு பிறகு ஒன்பது ஆண்டுகள் முஸ்லிம்களிடத்தில் ஆட்சி செய்வார்கள். மஹ்தி அவர்கள் ஹலீஃபாவாக ஆனதற்கு பிறகு தான் தஜ்ஜால் வருவான். அந்த தஜ்ஜாலை அழிப்பதற்கு பெரும் படையை திரட்டுவார்கள் மஹ்தி அவர்கள். ஒரு பள்ளியிலே தங்கி இருப்பார்கள். ஃபஜ்ர் தொழுகைக்காக வேண்டி தயாராகும் பொழுது அந்த நேரத்தில் தான் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மலக்குமார்களுடைய துணையோடு அந்த மஸ்ஜிதுக்கு வருகை தருவார்கள். வானத்தில் இருந்து இறக்கப்படுவார்கள். மஹ்தி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தொழுகைக்கு முன்பதாக பார்த்த உடனேயே ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அடையாளம் கண்டு கொண்டு இமாமத்து செய்யாமல் நகர்ந்து கொண்டு ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை இமாமத்து செய்ய சொல்வார்கள். ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்வார்கள், இந்த உம்மத்துடைய ஒரு சிறப்பு, எனக்கு இந்த உம்மத்தை சார்ந்தவரை இமாமாக இருப்பார், நான் இமாமாக இருக்க மாட்டேன், தொலை வைக்க மாட்டேன். பெருமானார் அவர்கள் சொன்ன விஷயத்தை ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்வார்கள். ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பின்னால் நின்று தொழுவார்கள். மஹ்தி அவர்கள் இமாமத்தாக நின்று இமாமாக நின்று தொலை வைப்பார்கள். இது இந்த உம்மத்துக்கு கிடைத்த சிறப்பு என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள். அந்த வகையிலே ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் வந்து விடுவார்கள். ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் மஹ்தி அவர்களும் சேர்ந்து தஜ்ஜாலை கொல்வார்கள். அது வரைக்கும் பல குழப்பங்கள் உலகத்தில் இருக்கும். தஜ்ஜால் கொல்லப்பட்டதற்கு பிறகு மொத்தம் ஒன்பது ஆண்டுகள் மஹ்தி அவர்களுடைய ஆட்சி நடக்கும். ஒன்பது ஆண்டுகளும் அல்லாஹுடைய கிருபையினால் உலகம் முழுவதும் நீதமாக இருக்கும். அநீதமாக இருந்த உலகம் நீதமாக மாற்றப்படும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள் மஹ்தி அவர்களுடைய ஆட்சி குறித்து, யம்ல உல் அர்ல கிஸ்தன் வ அத்லன். மஹ்தி அவர்கள் முழு உலகமும் நீதத்தால் நிரப்புவார்கள். பூமி தன்னுடைய விவசாயத்திலிருந்து எதையும் தடுத்து வைக்காது, எல்லாவற்றையும் மக்களுக்கு அள்ளி கொடுக்கும். எங்கு பார்த்தாலும் உலகம் முழுவதும் விவசாயம் செழிப்பாக இருக்கும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், வானம் ஒரு தண்ணீரை கூட, ஒரு சொட்டு தண்ணீரை கூட மிச்சமாக வைக்காது, எல்லா தண்ணீரையும் மக்களுக்கு கொடுக்கும். அவ்வளவு செழி செழிப்பாக முழு உலகமும் இருக்கும். அன்று வாழக்கூடியவர்கள் இப்படி சொல்வார்களாம், நமக்கு முன் இறந்து போனவர்கள் இப்பொழுது உயிராக இருந்தால் அல்லாஹ் நமக்கு எவ்வளவு நிம்மதியான ஒரு வாழ்க்கையை கொடுத்திருக்கிறான், அந்த வாழ்க்கையை அவர்கள் பார்த்திருப்பார்களே என்பதாக மஹ்தி அவர்களுடைய ஆட்சி காலத்திலே வாழக்கூடிய நல்லோர்கள் முஸ்லிம்கள் நினைப்பார்கள். மஹ்தி அவர்கள் கடைசியாக ஒன்பது ஆண்டுக்கு பிறகு இயற்கையான முறையிலே வஃபாத் ஆகுவார்கள். அன்று வாழக்கூடிய முஸ்லிம்கள் அவர்களுடைய ஜனாசாவை தொலை வைப்பார்கள் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள். சும்ம யுதவஃபா வயுஸல்லி அலைஹில் முஸ்லிமூன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், மஹ்தி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இயற்கையாக மரணம் எய்துவார்கள், ஷஹீதாக்கப்பட மாட்டார்கள். அவர்களுடைய ஜனாசாவிலே அன்று உலகத்தில் இருக்கக்கூடிய முஸ்லிம்கள் கலந்து கொள்வார்கள் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுவார்கள். இன்று இருந்து கொண்டு நானும் மஹ்தி தான் என்பதாக பலர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இதற்கு பிறகும் நிறைய நபர்கள் நானும் மஹ்தி தான் என்பதாக சொல்வார்கள். நம்பிவிடக்கூடாது, ஈமானிலே சோடை போகிவிடக்கூடாது. ஈமானுடைய விஷயங்களை விளங்கிக் கொள்ள வேண்டும் என்பதற்காக வேண்டி கியாமத்து நாளுடைய நெருக்கத்தினுடைய ஒரு ஒன்றுதான் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வருகை, தஜ்ஜாலுடைய வருகை, யஜூஜ் மாஜூஜுடைய வருகை. அந்த வகையிலே பெரிய அடையாளங்களிலே முதன்மையானது மஹ்தி அவர்களுடைய வருகை. அவர்களுடைய பெயர் என்ன, அவர்களுடைய தந்தையினுடைய பெயர் என்ன, அவர் எந்த ஊரை சார்ந்தவராக இருப்பார், எந்த நாட்டை சார்ந்தவராக இருப்பார், எந்த நேரத்திலே வருவார்கள், எவ்வளவு காலம் ஆட்சி செய்வார்கள், அவர்களுடைய ஆட்சி எவ்வளவு தூய்மையானதாக இருக்கும், எல்லா விஷயங்களையும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விலாவரியாக சொல்லி இருக்கும் பொழுது ஏமாந்து விடக்கூடாது என்பதற்காக வேண்டி முஸ்லிம்கள் அறிந்து கொள்ள வேண்டிய விஷயங்கள் எல்லாம் இவைகள். அல்லாஹ் இனி வரக்கூடிய காலம் எல்லாமே குழப்பமான காலம்தான். ஒரு கால் வாழ்ந்து கொண்டிருந்தோம், ஐநூறை சம்பாதித்தாலும் ஐயாயிரத்தை சம்பாதித்தாலும் நிம்மதியாக குடும்பத்தோடு வாழ்ந்து கொண்டிருந்தோம். இனி அப்படி வாழக்கூடிய காலம் அல்ல. ஐநூறு சம்பாதிப்பவரும் நிம்மதி இழந்துத்தான் இருப்பார், ஐயாயிரத்தை சம்பாதிக்கக்கூடியவரும் நிம்மதியை இழந்துத்தான் இருப்பார். இனிமேல் குழப்பத்திற்கு மேல் குழப்பம்தான். இனி வரக்கூடிய எல்லா காலங்களும் உலக ரீதியாக மட்டுமல்ல, ஈமானை அசைத்து பார்க்கக்கூடிய விஷயத்திலேயும் மிகப்பெரிய குழப்பங்களை சந்திக்க வேண்டி இருக்கும் பொழுது ஈமான் சம்பந்தமான பாடங்களை, விஷயங்களை படிப்பது, அமல்களிலே கவனம் செலுத்துவது, ஈமானோடு மௌத்தாகுவதற்கான உழைப்பிலே இருப்பது நம் மீது கடமையான விஷயம். வல்ல அல்லாஹ் வாழக்கூடிய காலத்திலே ஈமானோடு வாழ்ந்து ஈமானோடு மௌத்தாகக்கூடிய நல்ல பாக்கியத்தை அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி.